1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 8வது வசனத்தை வாசிக்கலாமா? 1 சாமுவேல் 30வது அதிகாரத்தில் 8வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். 30ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை பிடித்து நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவார். நீங்கள் 6வது வசனத்தை வாசிக்கலாம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது அமலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். ஹலோ, நன்றாய் கவனிங்களா ஆண்டவருடைய பிள்ளையே. இங்க நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தாவீது தன்னுடைய தேசத்தை விட்டு கிளம்பும் போது தாவீதின் மேல பாசம் வச்சு தாவீதுக்கு கூட ஒரு 70 குடும்பம் கிளம்பி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் பேர் கிளம்பி தாவீதோட வந்துடுறாங்க. ராஜாவுக்கு எதிர்த்து தான் கிளம்பி வந்துடுறாங்க. தங்களுடைய உயிரை பணயம் வைத்து தாவீதின் மேல வச்ச ஒரு பெரிய அன்புனால, இவன் நல்லா பார்த்துக்குவான் நம்மளை, எப்படியாவது இவன் ஒரு நாள் ராஜாவாகும்போது நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க. இப்ப கிளம்பி வந்த உடனேயே தாவீது ஒரு ஐடியா கொடுக்குறான். சரி, நம்ம அந்நிய நாட்டு ராஜாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு போலான்னு சொல்லி ஆண்கள் பெண்களையும் குழந்தைகளையும் வீட்டுல விட்டுட்டு ஆண்கள் மட்டும் அந்த ராஜாவை பார்க்கறதுக்காக போறாங்க. போற நேரத்துல பின்பக்கத்துல இருந்து வந்து அவங்க ஒரு பெரிய கூட்டம் வந்து இந்த தாவீதுடைய மனைவி, மற்றவங்களுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாத்தையுமே சிறைப்பிடித்து இதை எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க. இவங்க அங்கிருந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டு வந்து பார்த்தா எல்லாமே தீக்கிரையாக்கப்பட்டு கிடக்கிறது, யாருமே இல்லை. வேதம் சொல்லுது, ஆண்கள் அழுகிறது வந்து ரொம்ப சுலபம்தான், ஆனா இவர்கள் தங்களிலே பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்களாம். ஜென்ஸ் எல்லாம் ஓடு சத்தமா அழுறாங்க. மனைவி பிள்ளைங்க எல்லாம் காணோம்ல, எல்லாம் எரிஞ்சு போய் கிடக்குது இல்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ எல்லாரும் அழுது முடிச்சிட்டு தாவீதிற்கு விரோதமாய் கல்லறிய பாக்குறாங்க. அவனை கொன்றுடலாம், இவனாலதான் நமக்கு இப்படி எல்லாம் வந்துருச்சு, இவன் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஆனா வேதம் சொல்லுது, இப்போ அவசரப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, உடனே டிசைட் பண்ணி கிளம்புங்கடா போலாம், அவனை அடிக்கணும் பிடிக்கணும், அவனோட நம்முடைய பிள்ளைகளை மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு தாவீது சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா இவ்வளவு அவசரமான சூழ்நிலையிலையும் தாவீது என்ன பண்றான் அப்படின்னா, ஏபோத்தை என்னிடத்திற்கு கொண்டு வா, நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரிடத்துல அடையாளத்தை யாராவது இதை ஒத்துக்குவாங்களா? ஏன்பா மனைவி பிள்ளைங்களெல்லாம் ஒருத்தன் பிடிச்சி போயிட்டு இருக்கிறான், சொத்துக்களெல்லாம் ஒருத்தன் அபகரிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான், நீ இப்போ பார்த்துக்கு ஜெபம் பண்ணணும், கர்த்தருடைய சித்தம் என்னன்னு கேட்கணும், டைம் எடுக்கிட்டு இருக்கிற, எத்தனை எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆனா தாவீது கர்த்தரிடத்துல கேட்டான், ஆண்டவரே அந்த தண்டை பின்தொடரலாமா? உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒருவேளை ஆண்டவர் போக வேண்டான்னு சொன்னா கண்டிப்பா போகாம தாவீது இருந்திருப்பாரு. அப்போ அவசரப்பட வேண்டிய சூழ்நிலையிலே உலகம் தள்ளலாம், அவசரப்படுவதற்கு சுற்றி இருக்கிறவர்கள் தள்ளலாம். உங்க சூழ்நிலை அவசரப்பட்டு அதை செய்தே ஆகணும், உங்க மனசுல இது அவசரப்படாம முடியாது அப்படின்றது மாதிரி உங்க மனசுல ரெக்கார்ட் ஆகலாம். ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அதுல கூட ஆண்டவருடைய வார்த்தைக்காக வெயிட் பண்ண ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தருடைய சித்தத்திற்காக வெயிட் பண்ணுங்க ஆண்டவருடைய பிள்ளையே, அவர் உங்களை எப்படி நடத்துவார்னா நேர்த்தியாய் நடத்துவார். ஹல்லேலூயா. இப்போ உங்களை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்க பொறுமையா இருந்ததுனால இழந்தது அதிகமா, நீங்க அவசரப்பட்டதுனால இழந்தது அதிகமா? சொல்லுங்க. நீங்க பொறுமையா இருந்ததுனால ஏதாவது இழந்திருக்கிறீங்களா? சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா அதை லேட் பண்ணி அதை வாங்காததுனால ஒன்றும் பெருசா இழந்தது மாதிரிலாம் தெரில அப்படின்னு நான் நம்புறேன். உண்மைதானே? பெருசா நம்ம இழக்கல, ஆனா அவசரப்பட்டதுனால எத்தனையோ இழந்துட்டோம்ல, எத்தனையோ இழந்துட்டேன்ல. இந்த ஒரு தமாசான ஒரு கதை ஒன்று இருக்குது. நானும் பாஸ்டம்மா ஒரு நாள் வெளியே போகும்போது, பொதுவாக பெண்களுக்கு ரோட்டில் போகும்போது பார்க்குற சாரி எல்லாம் பிடிக்கும் தானே. சாரி சுடிதாரெல்லாம் பார்த்த உடனே அந்த சாரி நல்லா இருக்குல்ல, அந்த சுடிதார் நல்லா இருக்குல்ல, அது பொம்மைக்கு தான் நல்லா இருக்கும். அந்த பொம்மைக்கு கட்டியிருப்பாங்கல்ல சாரி. என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க, எல்லாம் விழிச்சு தானே இருக்கிறீங்க. ரோட்டில் போகும்போது காரில் போனாலும் பைக்கில் போனாலும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ரோட்டில் பார்த்துட்டே வருவாங்க. அதுவும் அந்த பொம்மைக்கு அழகழகாக சாரி கட்டிக்கிறத பார்த்து, இந்த சாரி எவ்வளோ நல்லா இருக்குது, இந்த சுடிதார் எவ்வளோ நல்லா இருக்குது, இதை நம்ம வாங்கினா எவ்வளோ நல்லா இருக்கும், இல்லை கிறிஸ்மஸுக்கே போட்டு தான் ஆகணும், நியூ இயருக்கு போட்டே ஆகணும், தீபாவளிக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சா சில நேரத்தில் நஷ்டத்துக்கு தான் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் எல்லாருக்கும் தேவை என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு மிகவும் பொறுமை எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு ரொம்ப பொறுமையை தாங்க ஆண்டவரே. நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா.